வழங்குவதற்கு சக்தி சக்திதாசன் மாஸ்டர் முன்வந்திருக்கின்றார். அவரை பற்றி யாவரும் நன்கு அறிவோம். என்றாலும் அறிமுகம் என்று மட்டுமல்ல, ஒரு சில வார்த்தைகள் அவரை பற்றி கூற கடமைப்பட்டுள் நான் கடமைப்பட்டுள்ளேன். யாழ் இலங்கையில் யாழ் நகரை பிறப்பிடமாக கொண்ட இவர் பிரித்தானியாவில் ஐம்பது வருடம், கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு காலம் வாழ்ந்து வருவதுடன் பிடி நிறுவனத்தில் பொறிய பொறியியலாளராக பணியாற்றியவர். அவர் தமிழ் மீது வைத்துள்ள மதிப்பை அளவிட முடியாது. அவர் தமிழ் பேசும் அழகே அழகு என்றுதான் சொல்ல வேண்டும். கவித்திறமை அவ்வப்போது வெளிக்காட்டி தளத்தில் கவிதை கவிதைகள் வழங்குவதுடன் பல உரைகளை மாற்றியுள்ளார். மேலும் முகநூல் பக்கங்களாக இவரது கவிதைகளுடன் கவிஞர் கண்ணதாசன், வாலி அவர்களது நினைவுகளும் அமைகின்றன. கதை கட்டுரை எழுவதுடன் பத்து நூல்களையும் வெளியிட்டிருக்கின்றார். இவர் கண்ணதாசனை மானசீக குருவாக மதிப்பவரிடம் நாம் அறிந்ததே. கம்பன் மீதும் பற்றுடையவர் என்பதாக இன்றைய பேச்சு எங்களை உணர்த்த உள்ளதோ என்றுதான் பார்ப்போம் பார்ப்போமே. கம்பன் மீது ஒரு பாமர பார்வை என்பது அவருடைய தலைப்பு. இத்தளத்தின் சார்பில் அவரை நான் அன்புடன் வரவேற்று உரையை நிகழ்த்துமாறு வேண்டிக் கொள்கின்றேன்.
உலக சமாதான நல்லிணக்க குழுமம், பிரமிட் ஆன்மீக மன்றம் ஐரோப்பா, பிரமிட் தொலைக்காட்சி அலைவரிசை ஆகிய அமைப்புகளுக்கும் அன்பு ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் செலுத்திக் கொள்கிறேன். அண்ணாமலையார் என் மனதிலே என்றும் வாழ்ந்து எனக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் திருவண்ணாமலை வாழ் அண்ணாமலையார் பாதங்களை செவிக்கிறேன். தமிழெந்தன் உயிருக்கு நேராம், தமிழெந்தன் உடலுக்கு உரமாம், தமிழெந்தன் மூச்சுக்கு காற்றாம், தமிழன்றி நான் வரும் நீராம் என்று கூறி தமிழ் தந்த அந்த தமிழ் அன்னையின் பாதங்களை பணிகிறேன். அன்றும் இன்றும் என்றும் எனது படைப்புகளுக்கும் பேச்சுகளுக்கும் இலக்கிய ஆக்கங்களுக்கும் தன்னுடைய ஆசிகளை வழங்கி கொண்டிருக்கும் எனது மானசீக குரு கவியரசர் கண்ணதாசன் பாதங்களை சேவித்து இந்த உரையை ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, கம்பர் எனும் அந்த இலக்கிய வித்தகரின் படைப்புகளுக்குள் அமிழ்ந்து நாம் எம்மை மறந்துவிடும் பொழுதுகள் பல. அதிலும் குறிப்பாக நான் என்னை மறந்துவிடும் பொழுதுகள் பல. கம்பரின் பாடல்களை ஒரு புது ஒளியில் சிறிது நகைச்சுவையாக பார்த்தால் எப்படி எனும் ஒரு அவாவை எனக்கு இந்த உரைக்கு உந்துகோலாக அமைந்தது.
இருப்பினும் ஆசை ஆறை விட்டது தமிழின் மீது, அதுவும் கம்பரின் தமிழின் மீது காதல் கொள்வதற்கு ஒரு பாமரனுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? அந்த வகையில் இன்று கம்பரை ஒரு வித்தியாசமான கோணத்தில் பார்க்க விளைகிறேன். வழமையாக இலக்கிய நயத்துடன் இலக்கிய ஆற்றல்களை பார்க்கும் நான் இன்று அவரது பாடல்களை கொஞ்சம் நகைச்சுவை கலர்ந்த கலந்த ஒரு கோணத்தில் பார்க்க விளைகிறேன். அதை உங்களை போன்ற பொறுமை மிக்க தமிழ் நெஞ்சங்களுடன் தானே பகிர்ந்து கொள்ளலாம் இல்லையா? தவறு இருந்தால் மன்னிப்பீர்கள் எனும் மன தைரியத்துடன் உங்கள் முன்னே நான். அறிவியல், இலக்கியம், சமயம் ஆகிய மூன்றும் கலந்த ஒரே களமாக சிலர் கம்பரை பார்ப்பார்கள். ஆனால் பார் பாமரனின் பார்வையோ நேர்மறையான நெஞ்சளவின் ஒளியை கொண்டது. அது கம்பனை புலவராகவோ பெருமை மிக்க கவியெனவோ மட்டுமல்ல, ஒருவித நாட்டார் உணர்வு தூண்டலுடன் கவி குரலாக உணர்ந்த ஒரு பிணைப்புடன் தான் பார்க்கிறது. கம்பரின் கவித்திறனை எட்டாத உயரத்தில் ஒரு பேழைக்குள் மூடி ஏற்றி வார்த்தைகளில் மறைத்து வைப்பது எவ்வகையில் ஒரு சாதாரண பாமரனை சென்றடையும் எனும் கேள்வி நெஞ்சில் எழுவதும். அன்றாட நிலத்தில் நிலை கொள்ள போராடும் பாமரன் அவனது கண்களுக்குள் கண்ணீரே உறைந்திருக்கும். ராமன் வெறுமனே தொலைவான ஒரு புனைவு கதாபாத்திரமாகவே அவனுக்கு தென்படுவார். இன்று நான் இங்கு கம்பரது சில பாடல்களை மட்டும் எடுத்து அதனை எமது அன்றாட வாழ்க்கையோடு ஒரு நகைச்சுவை கலந்த பாமர பார்வையை பார்க்க முனைகிறேன். வாருங்கள், ஒரு அலசு அலசி பார்ப்போம். காக்கா பிடிப்பது எனும் சொல் எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய சொல். நாமும் பல சமயங்களில் காக்காய் பிடித்திருப்போம். இங்கே கம்பர் அவரது கம்ப ராமாயணத்தில் வரும் பாலகண்ட கையடை படலத்தில் வரும் பாடல் ஒன்றை பார்ப்போம். விஸ்வா விஸ்வாமித்திர முனிவர் அயோத்திக்கு வருகிறார். ஏன் வருகிறார் தெரியுமோ? அவர் இருக்கும் இடத்தில் தாடகை எனும் ஒரு அரக்க உலகத்து பெண் அவர்களை தவம் செய்ய விடாமல் தொந்தரவு செய்கிறாளாம். அவளை அழித்து தமக்கு உதவ அவருக்கு யார் வேணும் தெரியுமோ? ராமர் வேணும். அதற்கு அவனது தந்தை தசரதன் விட வேண்டுமே. விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்தால் போச்சுடா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தானே. காக்காய் பிடிக்கும் கலையை கையாளுகிறார் கம்பர். எப்படி தெரியுமா? மன்னர் மன்னனே, எங்களுக்கு ஆபத்து வந்தால் கைலை மலையில் இருக்கும் சிவனிடம் ஓடுவோம், பாற்கடலில் திருமாலிடம் ஓடலாம். ஆனால் அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு நான் எங்கே வந்திருக்கிறேன் தெரியுமா? இந்த பொன்னகரமான அயோத்திக்கு வந்திருக்கிறேன். எப்படி பிடிக்கிறார் காக்கா பார்த்தீர்களா? ஆகா, அதை கம்பர் சொல்லும் அழகை பாருங்கள். என் அணையா அணையாத முனி முனிவரும் இமையவரும் இடையூறு ஒன்று உடையவரானால் பல் நகமும் தருவள்ளி பனிவரையும் பாற்கடலும் பதுமை பீடத்து அந்நகரும் சற்பக நாட்டு அணி நகரும் மணிமாட அயோத்தியனும் பொன் நகரும் அல்லது புகழ் புகை புகழ் உண்டோ இகழ் கடந்த.
பண்ணி போட்டீங்க.
உங்களோட போஸ்ட்ல வந்துட்டுது. இப்ப திரும்ப ஒரு ஸ்டார்ட்.
அதான் I don't know. Okay, வந்துட்டாரா?
சக்திதாசன் மாஸ்டர்
பேசுங்க.
பேசுங்கள். உங்களோட அன்மியூட் பண்ணி.
கேக்கு கேக்குதா?
ஆ ஓகே, இப்ப கேக்குது.
இல்ல, முதல் வந்து நீங்க Freeze பண்ணினீங்க, இப்போ ஓகே, இப்போ ஓகே.
Yeah.
ரைட்,
முதல் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க.
ஓகே. அந்நகரும் கற்ப கற்பக நாட்டு அணிநகரும் மணிமாட அயோத்தியனும் பொன்னகரும் அல்லறது புகழுண்டோ இகல் கடந்த புலவு கேளோய். இது பாலகண்டத்தில் கையடை படலத்தில் வரும் பாட்டு. இதன் பொருள் எளிமையான தமிழில், ஓ ராமா, உன் அயோத்தியா நகரம் போல இன்னொரு புகழ்க்குரிய நகரம் எங்கே இருக்க முடியும்? தேவர்கள், தேவபதிகள், திருமகளின் அரியணைகள், சுவர்க்க நகரங்கள், இவை யாவற்றையும் விட உன் ஆட்சியில் இருக்கும் அயோத்திய நகரமே சிறந்தது என்கிறார். அப்பப்பா, தனக்கு ஒரு தேவை ஏற்பட்டால் அது முனிவரை கூட காக்கா பிடிக்க வைத்து விடும் இல்லையா? இதை இந்த சக்தி எனும் பாமரனின் கோணம் எப்படி பார்க்கிறது? விட்டதா வினை முற்றும் துறந்த முனியை சற்றும் தயங்காமல் விற்று விடுகிறார் புகழை. போற்றி புகழ்ந்து தன் வழியில் வெற்றி காண்பதற்காக அற்றை பொழுதில் சுற்றி காக்காய் பிடிக்கிறார். நெற்றிக்கண் சிவனையும் பாற்கடல் பரந்தாமனையும் நான்முகன் பிரமனையும் பட்டன இறக்கி வைத்து சட்டன ராமனை உயர்த்தி அயோத்தியை புகழ்ந்து கம்பரின் சொல்வண்ணம் இங்கு கலையழகுடன் கருத்தியம்பும். அன்றாடம் தன் வாழ்வில் அல்லரும் பாமரன் வாழ்விலும் எத்தனை முறை அவனுக்கு காக்காய் பிடிக்க வேண்டி வந்திருக்கும். இங்கே இந்த கம்பன் யாருக்கு சொந்தம்? சரி, இனி மற்றொரு பாடல் இந்த பாமரனுக்கு எதை கூறப்போகிறது? சரி, நாம் எல்லோருமே டி எம் எஸ் குரலில் ஒரு பாடல் கேட்டிருப்போம். அது என்ன என்கிறீர்களா? ஒரு தலை ராகம் எனும் படத்தில் வரும் பாட்டு, நான் ஒரு ராசியில்லா ராஜா. அதற்கும் கம்பருக்கும் உன்னுடைய இன்றைய பேச்சுக்கும் என்ன சம்பந்தம்? கோவிக்காதீர்கள், இதோ வருகிறேன். தன்னை ஒரு ராசி இல்லாத ராஜா என்று தசரதர் என்கிறார் என்று கம்பர் எண்ணியிருப்பாரோ? அயோத்தி காண்டம் மந்திர படலத்துக்குள் நுழைவோம். அறுபதாயிரம் மன மனைவிகள், மூன்று அதிகாரமிக்க மனைவிகள், தலையில் உள்ள முடி நரைக்கும் வரை அரசாளும் பாக்கியம். இப்படிப்பட்ட தசரத மன்னர் தான் ஒரு ராசியில்லாத ராஜா என்பது எப்படி நியாயமாகும்? அன்றாடம் வாழ்வோடு போராடும் பாமர மனிதன் வேண்டுமானால் தன்னை ராசி இல்லாத ராஜா என்று சொல்லலாம். ஆனால் அயோத்தி என்னும் அழகிய நகரின் மன்னன் சொல்லலாமோ? சொல்கிறான் என்கிறார் கம்பர்.
நான் நிறையவே கஷ்டப்பட்டு விட்டேன், இனி ராமன் கஷ்டப்படட்டும் என்கிறாராம். என்ன, ராமனை பதினாலு வருஷம் காட்டுக்கு அனுப்ப போவது அவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடுச்சோ? சந்தேகமாக இருக்கு இல்லையா? இங்கே கம்பரின் வரிகளில் அதை பார்ப்போமா? மைந்தர இன்மையின் வரம்புயில் காலமும் நொந்தனன் என் ராமன் என் நோயை நீக்குவான், வந்தனன் இனியவன் வருந்தையான் பிழைத்து உய்ந்தனன் போவது ஓர் உறுதி எண்ணினேன். அயோத்தியா காண்டத்திலே மந்திர படலத்தில் வரும் பாடல். இந்த பாடலின் பொது கருத்து, இத்தனை காலமாக நான் மைந்தர் இல்லாமல் வருந்தினேன், இப்போது என் வலியை போக்க ராமன் வந்தான், இனி என் சுமைகளை அவனிடம் கையளித்து நான் ஒதுங்கிக் கொள்ளப் போகிறேன் என்கிறார் என்று. இதனை இந்த பாமரன் புரிந்து கொள்ளும் ஒரு கோணம். பிள்ளையின்றி வருந்தினேன், பிள்ளையென ராமன் வந்தான், தொல்லை தரும் சுமைகளினி இல்லை எனக்கென்று நானும் மெல்ல ஒதுங்கிக் கொள்ளும் நல்லதொரு வேலை கட்டேன். கம்பனெனும் வல்ல கவிஞன் இயம்பியதிந்த பாடலதை புரிந்து கொண்ட கோணம் அதுவும் அறிந்து கொண்ட பாமர புரிதலன்றோ. கம்பர் எழுதிய கோணமும் அதனை இந்த பாமரன் புரிந்து கொண்ட விதமும் வெவ்வேறாக இருப்பினும் கம்ப ராமாயணம் தனக்கும் சொந்தமானது எனும் இருமாப்பு பாமரனுக்கும் ஏற்பட வேண்டும் என்பதுதானே எமது அவா. சரி, இனி அடுத்தொரு பாடலுக்குள் புகுந்து கொஞ்சம் விஷமம் செய்வோமா? இடுக்கண் வருங்கால் நகுக என்றார் வள்ளுவர். தயவு செய்து என்ன அப்படி பார்க்காதீங்க, அதப்படி துன்பத்திலே சிரி என்று உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு என்று கேட்கிறீங்களா? இங்காருங்கோ இங்காருங்கோ, வள்ளுவனும் அந்த நாளில் சிரிப்பு வைத்தியம், அதுதான் லாப்டர் யோகா செய்திருந்தாரோ என்னவோ. சரி சரி, கம்பருக்கும் கம்ப ராமாயணத்துக்கும் வருவோம். அதுக்குள்ள ஒரு சின்ன கதையை கேட்போம் வாங்க. காட்டுக்குள்ள ஒருத்தனை சிங்க துரத்து ஓடினான் ஓடினான். அட பாவமே, ஒரு பள்ளத்துக்குள் விழுகிறான். பக்கத்திலே இருந்த ஒரு மரத்தின் வேரை எட்டி பிடிச்சிட்டான். கீழே பார்க்கிறான், ஒரு யானை வாயை பிளந்து கொண்டு கீழே